Alagappa University Distance Education Thala Annan YouTube channel Thala Annan YouTube channel Thala Annan சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்கள் Alagappa University Distance Education important question paper வழங்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா B B A Principle of Economics important question paper. B B A important question பேப்பரில் Principle of Economics important question paper. இதில் வந்து டூ மார்க் ஃபைவ் மார்க் பார்க்குறோம், டென் மார்க் தனியாக பார்க்க முடியும். இப்போ இந்த பிரின்சிபல் ஆஃப் எக்கனாமிக்ஸை பொறுத்தளவில் வந்து பார்த்தீங்கன்னா டூ மார்க்கு ஃபைவ் மார்க்னு ஸ்ப்ளிட் பண்ணி தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிபிஏ கூடிய தமிழ் மீடியம் மட்டும்தான் இருக்குது, இங்கிலீஷ் மீடியம் நம்மகிட்ட இல்லை. இதுக்கான common Tamil common English already upload பண்ணியிருக்கோம். பார்க்காத மாணவர்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது, நீங்கள் போயிட்டு அடுத்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணி அதை பார்த்துக்கலாம். தமிழும் இருக்குது, காமன் இங்கிலீஷும் இருக்குது. அதே மாதிரி கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் எல்லாம் மாணவர்கள் எடுத்திருப்பீங்க, அந்த லெவன் பி அந்த கம்யூனிகேஷன் ஸ்கில்லும் இருக்குது. தேவைப்படக்கூடிய மாணவர்கள் அந்த communication skill important question paper, common English important question paper, common Tamil important question paper மூணுமே உங்களுக்கு தேவையான மாணவர்களுக்கு பார்த்து பயனடைஞ்சிக்கலாம். ஒன்லி தமிழ் மீடியம் மட்டும்தான் பிபிஎல் மட்டும் இருக்குது, இங்கிலீஷ் மீடியம் இல்லை. இங்கிலீஷ் மீடியம் மாணவர்கள் இதை கொஞ்சம் நீங்கள் ட்ரான்ஸ்லேட் பண்ணி நீங்கள் இதை படிச்சுக்கிங்கன்னு நான் நம்புகிறேன். மாணவர்களுக்கு வந்து நம்ம இந்த கொஷின் கொடுத்துட்ருக்க அந்த மாணவர்களுக்கு வந்து நீங்கள் எங்களுக்கு தரக்கூடிய ஒரே ஒரு ரெமுடேஷன் என்னென்னா சப்ஸ்கிரிப்ஷன். இந்த சப்ஸ்கிரிப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்காக நாங்கள் வந்து இவ்வளோ சிரமப்பட்டு போட்டுட்ருக்கோம். அதனால் மாணவர்கள் நீங்கள் வந்து எங்களுக்காக நீங்கள் பண்ணுற ஒரு விஷயம் என்னென்னா சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள். முதல்ல சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மூணு வருஷமும் உங்களுடைய எக்ஸாமை முடிச்சு உங்கள் டிகிரி வாங்குற வரைக்கும் உங்களுக்கு ஒரு சிறந்த வழிகாட்டி வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, எந்த பிரதிபலனும் பார்க்காத ஒரு எழுதிய வழிகாட்டி வேணும்னு நினச்சிங்கன்னா அது இந்த தல_அண்ணன் யூடியூப் சேனல் தான். இந்த தல_அண்ணன் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க, எந்த பிரதிபலனும் இல்லாமல் உங்கள்கிட்டேருந்து உங்களுக்கு உங்களை வழிகாட்டி உங்களை டிகிரி வாங்க வைக்கிறது நம்மளுடைய சேனலோட நோக்கமாக இருக்கும். தமிழகத்தில் இருக்க எங்கேயோ இருக்கக்கூடிய ஒரு மூலையில் இருக்க நம்ம முகம் தெரியாத ஒரு மாணாக்கருக்கு என்னுடைய சேனல் என்னுடைய குரல் மூலம் ஒரு மாணவர் வந்து ஒரு தன்னம்பிக்கையோட ஒரு டிகிரியை முடிக்கார் அப்படின்னா அதை விட ஒரு பெரிய ரெமுடேஷன் எனக்கு எதுவுமே இருக்காது. அதனால் மாணவர்கள் வந்து கண்டிப்பாக நாம் கொடுக்குற இந்த கொஷின்ஸ் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் ஒமிட் பண்ணாமல் கண்டிப்பாக படிங்க. மாணவர்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நாம கொடுக்குற கொஷின்லேயே சார் இதில் எந்த கொஷின் இம்பார்ட்டன்ட் கொஷின் சார் இருக்குன்னு கேட்குறீங்க. இந்த கொஷின்ஸ் வந்து நம்ம கொடுக்கும்போது அதுவே உங்களுக்கு புக்கை ஃபுல்லாக ரீட் பண்ணி ஃபில்டர் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். முதல்ல அந்த கொஷினை பார்த்துட்டு முதல்ல வந்து உங்களுக்கு தேவையான ஆன்சரை ரெடி பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து படிக்க ஆரம்பிக்கலாம். முதல்ல டூ மார்க் பார்க்குறோம். பொருளியல் வரையறு முப்பதாம் பக்கத்தில் இருக்குது. சைடில் கொடுத்துருக்க அந்த அந்த நம்பர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய புக்கில் உள்ள பேஜ் நம்பரு, அதனால் அதை நோட் பண்ணிக்கோங்க. மேலாண்மை பொருளியலை பற்றி வரையறை தருக, உசுப்பாக்கம் பற்றி குறிப்பு வரைக, அனைத்து வணிக நிறுவனங்களின் பொதுவான நோக்கம் என்ன, நேர பின்னடைவு பற்றி வரையறை, வரவு செலவு திட்ட கோட்பாடு எவ்வாறு வரையறுக்கப்படுகிறது, பள்ளி நெகிழ்ச்சி என்பது ஏன் பயன்படுத்தப்படுகிறது, பொருளாதாரம் நெகிழ்ச்சி கொள்கையின் முக்கியத்துவத்தை ஓர் குறுகிய குறிப்பு எழுதுக, உற்பத்தி காரணிகளை கண்டறியவும், மாறி உள்ளீடு என்றால் என்ன, ஒரு தனித்தவளை என்றால் என்ன, செலவு செயல்பாடு வரையறுக்க, சமூக செலவு என்றால் என்ன, எல்லைக்கோடு வரையறு. மொத்தம் பதினாலு கொஸ்டின் கொடுத்துருக்கோம் பாருங்கள். டூ மார்க்கை பொறுத்தவரை சில மாணவர்கள் கேட்குறீங்க, சார் இதை மட்டும் படித்தா போதுமா அப்படின்னு கேட்குறீங்க. இதை படித்தா மட்டும் படித்தா போதும், எதுக்குன்னா பாஸ் ஆகிறதுக்கு.
நிறைய மார்க் எடுக்கணும்னா நீங்கள் இன்னும் நிறைய படிக்கணும். நான் கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் கொடுக்குற கொஸ்டினில் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் உங்களுக்கு எக்ஸாமில் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. டூ மார்க்கில் பத்து கேள்வி கேட்பாங்க. அந்த பத்து கேள்வியில் கண்டிப்பாக ஆறு கேள்வி நம்ம கொடுக்குற கேள்வி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா படிக்கிற நிறைய, சார் எனக்கு நிறைய பர்சன்டேஜ் வேணும் சார், நான் ஹையர் ஸ்டடீஸ் போகணும்னு ஆசைப்படுவாங்க. சிலர் வந்து லாயர் படிக்க ஆசைப்படுவாங்க. சார் எனக்கு ஒரு எழுபது பர்சன்டேஜ் வேணும் சார் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் புக்கு ஃபுல்லாக படிச்சு தான் ஆகணும். அப்புறம் நீங்கள் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பேப்பர் அப்படிங்கிற ஆப்ஷனுக்கே வரக்கூடாது. நீங்கள் நான் ஹை மார்க் எடுக்கணும்னு ஆசைப்படக்கூடிய மாணவர்கள் கண்டிப்பாக நீங்கள் புக்கு ஃபுல்லாக படிச்சு தான் ஆகணும். சார் எனக்கு பாஸ் ஆனால் போதும் சார், நான் கஷ்டப்படுற பையன், வேலைக்கு போகிற பையன், என்னால் படிக்கிறதுக்கு நேரம் இல்லை சார், நான் வந்து ஃபேமிலியில் இருக்கேன் சார், நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃப் சார், என்னால் படிக்க முடியாது சார், எனக்கு குழந்தைங்க இருக்காங்க சார்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. அப்போ அவங்களுக்காக நான் கொடுக்குற அதுதான், அவங்களுக்காக தான் இது. நிறைய மார்க் எடுக்கிறதுக்காக முயற்சி பண்ணுறவங்களுக்காக இது கண்டிப்பாக கிடையாது. பாஸ் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கு மட்டும்தான் நான் அந்த வீடியோ கொடுத்துருக்கேன். என்னோடய வீடியோக்கள் எல்லாமே சொல்கிறேன், ஒன்லி ஹவுஸ் ஒய்ஃபு, படிக்க முடியாதவங்க, குழந்தை வச்சுட்டு கஷ்டப்படுறவங்களுக்கு, அடுத்தல இப்போ வேலைக்கு போகிற பிள்ளைங்க, படிக்க டைம் இல்லாத பிள்ளைங்களுக்காக மட்டும்தான் நான் வீடியோ கொடுக்குறேன். பிள்ளைங்களே நீங்கள் நம்மளோட சேனலை நம்பி படிச்சுட்டு போங்க. உங்களுக்கு பாஸ் கேரண்டி மார்க் நான் தருவேன். இதை படிச்சுட்டு போனால் கண்டிப்பாக பாஸ் ஆவீங்க. ஆனால் நம்ம கொடுத்துட்டு போகிறதையும் ஒமிட் பண்ணாமல் நல்லா படிச்சுட்டு போனீங்கன்னா மட்டும் தான் பாஸ் கிடைக்கும். சார் நீங்கள் தந்த கொஸ்டினை படிச்சுட்டு போனேன் ஆனால் நான் ஃபெயில் ஆகிட்டேங்கிற வார்த்தை வரவே கூடாது. ஏன்னா இதை நீங்கள் படிச்சுட்டு போனால் அப்படி ஒரு வார்த்தை வரவே வராது, அதுக்கு வாய்ப்பே கிடையாது. மொத்தம் பதினாலு டூ மார்க் கொடுத்துருக்கேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபைவ் மார்க் பார்க்குறோம். ஃபைவ் மார்க் பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தத்திலே பதினோரு பதிமூணு கொஸ்டின் தான் இருக்குது, பதினோரு கொஸ்டின் தான் இருக்குது. இந்த ஃபைவ் மார்க் பார்த்தீங்கன்னா எல்லாமே சொல்லிட்டேன். உங்களுக்கு சைடில் வந்து உங்களுக்கு பேஜ் நம்பர் கொடுத்துருக்கேன். மாணவர்கள் இந்த பேஜ் நம்பரை ஃபாலோ பண்ணி அந்த பேஜ் நம்பர் உங்களுக்கு சில தேடுறதுக்கு சிரமப்படுவீங்க அப்படிங்கிறதுக்காக தான் அந்த பேஜ் நம்பரே சைடில் கொடுத்துருக்கேன். அதனால் மாணவர்களை வந்து பேஜ் நம்பர் வந்து நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. மேலாண்மை பொருளின் நோக்கம், லாப பகுப்பாய்வு மற்றும் லாப மேலாண்மை, வாய்ப்பு செலவு கோட்பாடு, நுகர்வோர் தேவைக்கான அடிப்படை பயன்பாடு, நடுநிலை வளைவு என்பது என்ன, அதன் பண்புகள் பற்றி விவாதிக்கவும், உற்பத்தி செயல்பாடு வரையறுக்க, தனித்த செயல் வரையறுகளின் பண்புகள், ஒரு மிதமான நிறுவனம் விவரிக்கவும், ஒரு கிளாசியேஷன் வட்டி நீ தியரி பற்றிய குற்றம் காணல் எழுதுக, உற்பத்தி காரணிக்கு ஒரு தேவை எவ்வளோ வளைவு தேவை என்பதை விளக்கும் ஒரு காரணி மட்டுமே தேவை என்பதை விளக்குங்கள், ஒரு வாடகை கோட்பாடின் முன்னோடிகளை விவரிக்கவும். பதினோரு கொஸ்டின் கொடுத்துருக்கேன். ஆனால் நம்ம எக்ஸாமில் எத்தனை கொஸ்டின் எழுதுவோம்? அஞ்சு அஞ்சு கொஸ்டின் தான் எழுதுவோம். அப்போ இது போதுமா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் போகணும் சார். அவங்க கேட்குற அஞ்சு கேள்விக்கு மூணு கேள்வி இதுலேருந்து கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் சார். அதனால் நீங்கள் இதை படிங்க சார். மாணவர்களுக்கு வந்து Thalaannan YouTube channel B B A important question paper December ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பேப்பர் வந்து கொடுத்துட்ருக்கோம். மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த தலானன் யூடியூப் சேனல் இருக்கிற மாதிரி தலானன் வாட்ஸ்அப் சேனல் இருக்குது, தலானன் வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. இந்த ரெண்டுலையுமே நீங்கள் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா அதே மாதிரி உங்களுக்கு வந்து டெலிகிராம்லேயும் ஒரு குரூப் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா அந்த லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். மாணாக்கர்கள் மறக்காமல் அந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போய் நீங்கள் வந்து ப்ரீவியஸ் வீடியோவும் பார்த்துக்கலாம், இந்த லிங்கிலையும் போய் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த வாட்ஸ்அப் குரூப்பு, வாட்ஸ்அப் சேனல், டெலிகிராம்லாம் எதுக்கு சார் அப்படின்னா உங்களுக்கான தகவல்கள் மிக வேகமாக உங்களுக்கு தர்றதுக்கு தான். யூடியூப்னா நான் வந்து உங்களுக்கு ஒரு வீடியோ எடுக்கணும், அதை எடிட் பண்ணணும், அதை அப்லோடு பண்ணணும், நிறைய வேலைகள் எனக்கு இருக்குது. இதுவே வந்து வாட்ஸ்அப்னா சிங்கிள் ஒரு மெசேஜ் டக்குன்னு தட்டி விட்டுருவேன் நான். சில தேவைகளுக்கு மாணவர்களுக்காக தேவைப்பட்டீங்கன்னா நீங்கள் வந்து அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க.
இந்த வாட்ஸ்அப் குரூப்பு, டெலிகிராம் குரூப்லலாம் மாணவர்கள் இருக்கும்போது உங்களுக்கு தேவையான தகவல்கள் உடனுக்குடன் கிடைக்கும். கண்டிப்பாக அதுக்கு முன்னாடி மாணவர்கள் வந்து நம்மளுடைய சேனலை முதல்ல சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிட்டீங்கன்னா, அந்த சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணதான் முதல்ல எங்களுக்கு சொல்லுங்கள், சார் நான் உங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அப்படின்னு சொல்லுங்கள். நிறைய மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணாமையே நிறைய பேர் இப்போ வீடியோ ஃபுல்லாக பார்க்குறீங்க. அப்போ இது வந்து இன்னும் மாணவர்கள் வந்து எங்களை பயன்படுத்துகிறீங்க. நீங்கள் எங்களை பயன்படுத்திக்கிங்க, நல்லா படிங்க, நிறைய மார்க் எடுங்க, தப்பே கிடையாது. உங்கள் நீங்கள் பயன்படுத்துறதுக்காக தான் நான் இவ்வளவு வேலையும் பார்க்குறேன். இந்த வீடியோ போடுறதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்னுடைய வேலைகளெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு அதிகாலையில் உட்காந்து உங்களுக்கு வீடியோ போடுறேன்னா அதுக்கு காரணம் வந்து நான் என்னுடைய குரல், நான் பட்டு கொடுக்குற இந்த ஒரு விஷயம் எங்கேயோ இருக்கக்கூடிய ஒரு மாணவருடைய வாழ்க்கையை மா மாற்றுது அப்படின்னா அதோட பெரிய விஷயம் ஒன்றும் கிடையாது. நல்லா படிங்க மாணாக்கர்கள். இதை வைத்து மாணாக்கர்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேறுவீங்க அப்படின்னா அதுவே எனக்கு போதுமானது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிபிஏ இந்த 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 எக்கனாமிக்ஸ் அப்போ பாருங்கள், எக்கனாமிக்ஸ் பிரின்சிபல் ஆஃப் எக்கனாமிக்ஸில் டென் மார்க் ஒன்று இருக்குது. அதையும் இன்னும் கொடுத்தோன்னா கொடுக்கலாம். அதுவும் இன்னும் கொடுத்தோன்னா ரொம்ப லென்த்தியான ஒரு வீடியோவாக போயிடும். அதனால் அதை அடுத்த வீடியோவாக கொடுக்குறேன். மாணவர்களுக்கு வந்து இப்போ இந்த வீடியோவை பார்த்துட்டு இன்னும் உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மாணவர்களோட நலனே thala_annan YouTube channel.